அந்த சந்திரனோட வீட்டில் சுக்கிர பகவான் அமரும் பொழுதெல்லாம் ஏழாம் அதிபதி நம்மளுக்கு அவர் தான், அவரும் தான் விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் என்று சொல்றார் போல் நம்ம ராசிநாதனுக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய வெற்றி தரக்கூடிய ஸ்தானாதிபதி அவர் தான். அவர் பதினோராம் இடத்துக்கு நம்மளுக்கு ஒன்பதாம் இடத்துல அமரும் பொழுதெல்லாம் இளைய சகோதரன் சகோதரி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, ரொம்ப நாளாக அவங்களுக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் திரும்ப வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கான காலமாகும். அதாவது சண்டை போட்டுட்டோம், ஏதோ தெரியல சாமி, ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாங்களும் அவங்களும் பிரிஞ்சிருக்கோம்னா அதெல்லாம் இப்போ ஒன்று திரண்டு திருப்பி பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. சூழ்நிலைகள் சரியில்லாமல் போனாலும் போதாது, இந்த முறை சரியாவதுக்கான காலமாகும். இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது மேன்மை தருகின்ற மாதமாக ஐயா வேலை அமைப்புகளாகட்டும், குழந்தைகளாகட்டும், பிள்ளைகளாகட்டும், பிள்ளை சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாமே உங்களுக்கு இந்த முறை நன்மனைப்போடு உங்களுக்கு கிடைக்க போகுது. எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? தனித்திறமை கொண்ட விருச்சக ராசி நேயர்கள், அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எட்டாம் அதிபதி, காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் அதிபதி, அவங்களுடைய மறை சார்ந்த விஷயங்கள் அவங்கள பற்றிலாம் யாராலும் யூகிக்கவே முடியாது. அந்த மாதிரி விஷயத்தை கொண்ட விருச்சக ராசிகாரங்களுக்கு இப்பொழுது தலைமை பொறுப்பு என்று சொல்லக்கூடிய பொறுப்பு வேலைகள் அமரக்கூடிய காலமாக ராசிநாதன் நம்மளுக்கு பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்கார். கன்னியோட வீட்டில் அமர்ந்திருக்கார், கன்னி ராசியில். நம்ம ராசிக்கு பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இடம். அதேபோல் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனம், ஜீவனம் சார்ந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கிறோன்னா அவங்க சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்ற காலங்கள் இந்த ஆவணி திருநாள் உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரவல்லதாக அமையப்போகுது. அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, ஈடு கொடுக்க முடியாத ப்ராப்ளம்லாம் நிறைய சந்திச்சிருந்தா அதெல்லாம் இப்போல்லாம் நிலைமை மாறப்போகுது. உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தொடர்ந்தியாக வரப்போறதுக்கான அமைப்பாக மாறும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனை தீர்க்கத்துக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும் ஐயா. போன மாதம் சந்திரனோட வீட்டில் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருந்த சூரியனுடைய நிலையால் ஓரளவுக்கு மனசாந்தத்தில் இல்லாமல் இருந்தால் அதெல்லாம் இப்போ இடம் பெயர்ந்து அந்த இடத்த விட்டு சூரிய பகவான் இடம் பெயர்ந்து அவருடைய சொந்த வீடு என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் ஆட்சி பெறும் பொழுதெல்லாம் தனித்துவம் உங்களுடைய வாழ்க்கையில் பத்தாம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருந்தாலே யோகம் என்று தான் கொடுத்துருக்காங்க. அரசாங்கத்தாலே நம்மளுக்கு லாபத்தை வருகின்ற அமைப்பு, அரசாங்க வேலைக்காக நான் காத்திருந்தால் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலமாகும். வேலையில் நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன் ஐயா, நீட்டுக்காக வச்சுருக்கேன், அதுக்கெல்லாம் எனக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். குரு பகவான் மட்டும்தான் எட்டில் அமர்ந்திருக்கார். அவரோட சுக்கிர பகவானும் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் தான் பன்னெண்டாம் அதிபதி. அவர் சேர்ந்து சம்பந்தப்படும் போதெல்லாம் திடீர் லாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கிடைச்சிருக்கும். போன மாதம் சின்ன அமௌண்ட்டாவது நம்மளுக்கு எதனா ஒரு வழியில் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். இந்த நேரத்தில் அவரும் சேர்ந்து ஏழாம் இடத்துலேருந்து இப்படி என்ன சொல்லுவாங்கன்னா எட்டாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கிர பகவான் ஆவணி ஆறுக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து வரப்போகிறார். கடகராசிக்கு இடம்பெயர் ஓரளவுக்கு மனதில் இருந்து வந்த பிரச்சனை தாக்கம் அதெல்லாம் எல்லாம் விட்டு விலகிறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும்.
ரெண்டாம் இடத்துல சனியோட பார்வையும் குருவோட பார்வையும் விரத்தால் வேலைக்கு நாம் செய்தே தீர வேண்டும் என்று சொல்லக்கூடிய தன்மையை பெறுகின்றோம். வேலையை எடுத்து செஞ்சே தீரணும், வேலை வாய்ப்பை நாம் செஞ்சே தீர வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. நாலாம் இடத்துல ராகு, வீட்டுக்கு பக்கமே நம்மளால் போக முடியல சாமி, வீடு வீடு சார்ந்த விஷயத்தை சரியான கவனத்தை நாம் எடுத்துக்க முடியல, எதையோ இருள் அடைந்தால் போல் இல்லை அங்கு சென்றால் நம்மளால் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி விஷயங்கள் எப்பொழுதுமே முன்னேற்றத்தை கொடு தடையே கொடுத்துட்ருக்கு. வீட்டினுடைய அமைப்பும் சரியில்லை சுவாமி, வீட்டிலையும் நம்மளால் இருக்க முடியல, இந்த தொந்தரவுலேருந்து என்னை எப்படி நான் வெளியே வர்றது, இந்த நோய் தொந்தரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த சனி பகவான் செவ்வாய் பகவான் நேரடி பார்வையால் உடல் உபாதைகள் கொஞ்சம் அதிகமாக ஆனா மாதிரியே ஒரு சூழ்நிலை. இப்பொழுது இந்த பந்தம் பிரச்சனை, இந்த பந்தத்தில் இருந்தவங்கெல்லாம் நம்மளை விட்டு விலகினா மாதிரி ஒரு சூழ்நிலை. சொந்த பந்தங்கள்லாம் இப்போ விட்டு விலகிட்டா மாதிரி நம்ம தனித்து விடட்டால் போல் நம்மளுக்கு எல்லாம் தோணும். இந்த நேரத்தில் நேரத்தில் அந்த தன்மையெல்லாம் கிடைக்க போகுது. இந்த மனசில் அந்த தாக்கம் எல்லாம் வந்துட்டுருக்கும். எல்லாரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டா மாதிரியே ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த காலம் சிறிது காலம் மட்டுமே, இந்த காலம் சிறிது காலம் மட்டுமே, திரும்ப எல்லாரும் வந்துடுவாங்க. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் என்று சொன்னால் அது தடையே கிடையாது. இந்த நேரத்தில் தடை என்பது இல்லாமல் அவங்க வாழ போகிறான்றதுக்கு இதுவே முழு உதாரணம். இந்த மாதம் ஆவணி மாதத்திலே சூரிய பகவான் ஆட்சி பெற்றாலே இவங்களுடைய மந்தத்தன்மை எல்லாம் விலகிவிடும். தந்தையார் வசம் இருந்து வந்த பிரச்சனை, தந்தையால் ஏற்பட்டு வந்த பிராபலம் எல்லாம் சரியாகக்கூடிய தன்மை, தந்தையின் உடல்நலத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் இந்த நேரத்தில் தீர்க்க போகுது. அவருக்கும் நம்மளுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தால் அதெல்லாம் சரி செய்யறதுக்கான அமைப்பாகவும் மாறும். எட்டு எட்டு சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தொந்தரவு அதிகமாக இருந்தால் அதெல்லாம் விட்டு விலக போகுது. எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கான மாதமாக இந்த ஆவணி மாதம் ஓரளவுக்கு ஒரு எண்பதுக்கு நூற்றுக்கு ஐம்பது பாகம் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற மாதமாகும். சனி பகவானுடைய பார்வை நம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துல விழுத்தாலையும், வேலைக்கான அவர் பத்தாம் பார்வை விழுத்தால வேலையில் நம்ம கடுமையான கொஞ்சம் தாக்கத்தை கொடுத்து தான் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். சின்ன தடையாவது கொடுக்கும், அதுக்கப்புறம் தான் வெற்றி கிடைக்கும். அந்த அமைப்பு மட்டுமே இருக்குது ஐயா. அந்த சந்திரனோட வீட்டில் சுக்கிர பகவான் அமரும் பொழுதெல்லாம் ஏழாம் அதிபதி நம்மளுக்கு அவர் தான், அவரும் தான் விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் என்று சொல்றார் போல் நம்ம ராசிநாதனுக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய வெற்றி தரக்கூடிய ஸ்தானாதிபதி அவர் தான். அவர் பதினோராம் இடத்துக்கு நம்மளுக்கு ஒன்பதாம் இடத்துல அமரும் பொழுதெல்லாம் இளைய சகோதரன் சகோதரி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, ரொம்ப நாளாக அவங்களுக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் திரும்ப வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கான காலமாகும். அதாவது சண்டை போட்டுட்டோம், ஏதோ தெரியல சாமி, ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாங்களும் அவங்களும் பிரிஞ்சிருக்கோம்னா அதெல்லாம் இப்போ ஒன்று திரண்டு திருப்பி பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. சூழ்நிலைகள் சரியில்லாமல் போனாலும் போதாது, இந்த முறை சரியாவதுக்கான காலமாகும். இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது மேன்மை தருகின்ற மாதமாக ஐயா வேலை அமைப்புகளாகட்டும், குழந்தைகளாகட்டும், பிள்ளைகளாகட்டும், பிள்ளை சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாமே உங்களுக்கு இந்த முறை நன்மனைப்போடு உங்களுக்கு கிடைக்க போகுது.
வக்கரகதியில் இருக்கிறதால பிள்ளைகள் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, நம்மளுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு எதனா இருந்தால் அதுவும் இந்த மாதம் சரி செய்யக்கூடிய. நம்ம தேவையில்லாமல் அவங்க கிட்ட போயிட்டு சண்டை போட்டு போயிருந்தால் அந்த தொந்தரவு எல்லாம் இந்த முறை விலகப் போகுது. பிள்ளைகளாலும் சரி, கூட பிறந்தவங்களால் மூலியமும் சரி, நம்மளுக்கு இது வரைக்கும் தொந்தரவுகள் அனுபவிச்சிருந்தா இந்த முறை இந்த ஆவணி மாதத்திலேருந்து ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லணும்னா, கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த போன மாதம் இருந்து வந்த தாக்கம் இந்த மாதம் நிறைவு கொள்ளும். முதல்ல அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. தேவையில்லாமல் கடன் வாங்கிட்டா அதிலிருந்து விட்டுட்டு வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வருவீங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருத்தணிகை சென்று வர அந்த வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமியை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகும். முக்கியமாக திருத்தணிகை சென்று வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அமைப்புகள் எல்லாமே சரி செய்யக்கூடிய காலமாக அமையும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.